இப்போ இணையத்தையே கலக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் உண்மைதானா அப்படின்னு கேட்டால் ஆமாம் ஆமாம் உண்மைதான் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் தான் நடந்திருக்கு. அவங்களே அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டால், சித்தார்த்தும் அதித்தி ராவும் வந்து ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்களா இல்லை கல்யாணம் பண்ணிட்டாங்களா, என்னதான் சமாச்சாரம் அப்படின்னா அவங்க சைட்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஆமாம் நாங்கள் லவ் பண்ணுறோம், இப்போ நான் என்கேஜ் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அண்ட் இது தொடர்பான புகைப்படங்கள் அப்படின்றது ரெண்டு பேருமே அவங்களுடைய சமூக வலைதளங்களை வெளியிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷத்துல வெளியான சிருங்காரம் அப்படின்ற படம் மூலமா அதித்தி ராவ் அவர்கள் அறிமுகமானாங்க. அதை தொடர்ந்து ஹிந்தி படங்களை நடிச்ச இவங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல வெளியான மணிரத்னம் டைரக்ட் பண்ண காற்று வெளியிடை படத்துல நடிச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷத்துல தெலுங்குல வெளியான மகாசமுத்திரம் அப்படின்ற படத்துல நடிச்சு சித்தார்த்தோட சேர்ந்ததுனால தான் இவங்களுக்கு நடுவுல காதல் உண்டாச்சு. அதுவே ஒரு காதலா மாறுறதுக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பா இருந்தது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சித்தார்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாய்ஸ் படத்துல நடிச்சாரு சங்கருடைய டைரக்ஷன்ல. அதுக்கு அடுத்ததா ஒரு நபரை வந்து அவர் கல்யாணம் பண்ணாரு, மறுபடியும் அது செட் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு டிவோர்ஸும் பண்ணிட்டாரு. அதுக்கு நடுவுல சமந்தா அவர்களோட வந்து ரிலே ரிலேஷன்ஷிப்ல இருப்பாரு, லிவிங்ல இருக்காரு அப்படின்ற மாதிரி சில டாக் எல்லாம் இருந்துட்டு இருந்தது. அதை தொடர்ந்து அடுத்ததா த்ரிஷா அவர்களோட வந்து இவர் ஏதோ காதல் வயப்பட்டிருக்காருன்னு நினைக்கிறோம் அப்படின்ற மாதிரி நிறைய கிசுகிசுப்புகளுக்கு மத்தியில இவர் கல்யாணம் மறுபடியும் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா, ஒரு பிளே பாயாவே இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நான் கல்யாணம் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி அஃபீஷியலா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன சொன்னாங்கன்னா, தெலுங்கானால அவங்க கல்யாணமே முடிச்சுட்டாங்கப்பா அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. பட் இப்போ அவங்க சைட்ல இருந்து எக்ஸ் தளத்துல அவங்களுடைய போட்டோவை பதிவிட்டது மட்டும் இல்லாம ரெண்டு பேருமே வந்து நாங்க ரிங் சேஞ்ச் பண்ணிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு போட்டோவையும் வந்து அப்லோட் பண்ணிருக்காங்க. எனவே ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமா இருந்தீங்கன்னா சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய ரசிகர்கள் இப்போ வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
Arasan Sanitary World Western Indian Toilet Set and Ceramic Wash Basin S S Taps thirty percentage discount. இச்சலுகை மார்ச் முப்பத்தி ஒன்று வரை மட்டுமே. Arasan Sanitary World, Chennai Silks அருகில், மதுரை.